வணக்கம். இந்த மாதிரி கார சட்னிலாம் 2 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு இட்லி பத்தாதுங்க, 10 இட்லி சாப்பிடுவாங்க. 10 பல் பூண்டு, 4 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். பூண்டும் காஞ்ச மிளகாவும் நல்லா வதக்கியாச்சு. 2 ஸ்பூன் அளவு வந்து நிலக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். லைட்டாக வதக்கிக்கிறலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறலாம். இந்த சட்னி வந்து நல்லா மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 பீஸ் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா வதக்கிக்கிறலாம். வதக்கும் போதே நல்லா மணம் வருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கின பின்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறின பின்னாடி சட்னி வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி இட்லி செஞ்சு இந்த சட்னி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னியை வந்து நல்லா தண்ணி ஊற்றி சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரிலாம் சட்னி ரெடி பண்ணி இட்லி கூட சாப்பிடும்போது ஒரு இட்லி இல்லைங்க, 10 இட்லி கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.